ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் மாஸ்டர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டோக்காரர்களுக்கு என்ன பிரச்சனை, ஆட்டோக்காரர்களுக்கும் ஆட்டோவில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கும் அடிக்கடி பிரச்சனை வருது, அது ஏன், எதனால், என்ன விஷயம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2012 2013 ஆட்டோ மீட்டர் கட்டணம் உயர்த்தினாங்க. முதல்லலாம் எப்படின்னா, அப்பப்போ கம்யூனிஸ்ட் தோழர்கள் போராட்டம் பண்ணி ஆட்டோ மீட்டர் கட்டணம் அப்பப்போ உயர்த்திக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 13லேருந்து 14 வருஷங்கிட்ட ஆயிடுச்சு ஆட்டோ மீட்டர் கட்டணம் உயர்த்தி. ஆட்டோ மீட்டர் கட்டணம் உயர்த்தாததால் கிலோமீட்டருக்கு 12 ரூபா ரேட்லேயே ஒரு 13 வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்துக்கோங்களேன். மும்பையில் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டருக்கு 26 ரூபா கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ரூபான்னு ஒரு வருஷத்துக்கு ஏற்றியிருந்தா கூட நேரத்துக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு 26 ரூபா வந்திருக்கும். ஆனால் இங்கே வந்து 26 ரூபாலாம் கேட்கல, 20 ரூபாயாவது கொடுங்க, அட்லீஸ்ட் ஒரு 18ஆவது பண்ணுங்க அப்படின்னா தோழர்கள்லாம் ரொம்ப வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்தில் யார் யாரை போய் பார்க்கணுமோ, எப்படியெல்லாம் முயற்சி பண்ணணுமோ அந்த அளவில் பல போராட்டங்களும் முயற்சிகளையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழக்கு போட்டு வழக்கில் ஹைகோர்ட்டே சொல்லிடுச்சு, நீங்கள் வந்து ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்துங்க அப்படின்னு தமிழக கவர்மெண்ட் அரசாங்கத்திட்ட. ஆனால் இவங்க கண்டுக்கலை. திரும்பவும் கோர்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஆர்டரே போட்டுருச்சு. உடனே காலக்கெடு கொடுத்து 90 நாட்களுக்குள்ளே நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்ட்டாங்க. அதில் பல 90 நாள் போயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் தமிழக அரசு ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்துறதுக்காக எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கலை. இதில் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க மீட்டர் கட்டணத்தை உயர்த்தியிருந்தாங்கன்னா மீட்ரு போட்டு ஓட்டிக்கு போயிடுவாங்க, பிரச்சனை இல்லை. அந்த மீட்டர் கட்டணம் உயர்த்தாத கார்ப்பரேட் நிறுவனங்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களா பார்த்து ஏதோ யாசகம் போடுற மாதிரி ஆட்டோக்காரர்களுக்கு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. கார்ப்பரேட் நிறுவனங்கள் இதை சாதகமாக பயன்படுத்திட்டு அவங்க ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எங்கே அதே 12 ரூபாயில வச்சு. அதை வந்து கஸ்டமருக்கு சொல்லி புரிய வைக்க முடியல. கஸ்டமர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஓலா ஊபர் ரேபிடோலாம் வந்து ஏதோ கடவுள் மாதிரி, நீதிபதிகள் மாதிரி, அவங்க சொன்னால் அதுதான் உறுதியான விலை அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. அவங்களுக்கு வந்து ஆட்டோ ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அரசாங்கம் எந்த ஒரு அதிகாரமும் கொடுக்கல. அதனால் ஓலா ஊபர் ரேபிடோக்காரங்க ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அதிகாரம் கிடையாது. அவங்க ஒரு எஸ்டிமேட் ரேட்டு வேணால் கொடுக்கலாம், அவ்வளோதான். அது வந்து ஒரு estimated rate, not fixed rate, சரிங்களா? முதல்ல ஆட்டோ ஓட்டுநர்கள் கொஞ்சம் கஸ்டமருக்கு அதை சொல்லுங்கள், கஸ்டமரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு ரெண்டு பேரும் பேசி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகிறது தான் நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்காது இல்லைங்களா? நீ ஏன் எக்ஸ்ட்ரா 50 ரூபா கேட்குறீங்க அப்படிம்பாங்க. எக்ஸ்ட்ரா 50 இல்லைங்க, அவங்க ரைட்ஸ், அவங்க உரிமை அது. அந்த 50 ரூபா வாங்கினாதான் கட்டுப்படி ஆகும். அந்த 50 ரூபா இல்லாமல் போனால் சுத்தமாக வேஸ்ட்டு. ஏன்னா ரொம்ப வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டம். இந்த பொருளாதார எல்லா விலைவாசியும் ஏறிடுச்சுங்க. ஃபியூல் எரிபொருள் விலை எல்லாமே ஏறிடுச்சு. வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ணணும், டேக்ஸ் கட்டணும், எஃப்சி பண்ணணும், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இதில் வீட்டு வாடகை, குடும்ப செலவு, எஜுகேஷன், அதுக்கப்புறம் சாப்பிட்ணும், எல்லாத்தையும் செலவு, பராமரிப்பு செலவு எல்லாம் போக தான் டியூ கட்டணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அந்த 50 ரூபா வாங்கினா மட்டும்தான் பெருசே காசு கிடையாது, ஓரளவு கட்டுப்படியாவது ஆகும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், ஓட்ட முடியாதுங்க. இந்த 50 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்காமலாம் ஓட்ட முடியாது. புதுசாக ஆட்டோ வாங்கிட்டு வந்தவங்க இந்த துறையை பற்றி தெரியாமல் ஒரு ஆர்வ கோளாறுல ஓட்டிடுவாங்க. அது என்ன ரீசன்னா, சவாரியே இல்லாமல் வண்டி அதிகமாக அதிகமாக என்ன ஆயிடுச்சுன்னா சவாரி குறைஞ்சிடுச்சு. சவாரியே இல்லாமல் உட்காந்து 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 சரி வர்ற ரேட்டுக்காவது போயிடுவோன்னு போகிறது தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது டோட்டலி லாஸ். அவங்கெல்லாம் ஆட்டோவுக்கு ஓனர் ஆகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். என்னடா இப்படி சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஆட்டோ வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 10,000 15,000 கொடுத்து சின்ன அமௌண்ட்டில் ஆர்வத்தில் ஆட்டோ எடுத்துடுறாங்க. ஆனால் ஆட்டோவுக்கு 3 வருஷம் 4 வருஷம் டியூ கட்டி முடித்தாதான் நீங்கள் ஆட்டோவுக்கு ஓனர் ஆக முடியும். அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அவங்க பாட்டுங்க ஏதோ ரேட்டுக்கு ஆர்வத்தில் ஓட்டிடுறாங்க சின்ன பசங்க. ஏன்னா குடும்பமே ஒரு சிலர் ஒரு ஆட்டோக்காரரை நம்பி இருக்கும், ஒரு சில சின்ன பசங்களுக்கு அது இது இருக்காது. அதனால அவங்க மட்டும்தான் ஓட்டுவாங்க. அந்த 50 ரூபா எக்ஸ்ட்ரான்னு கேட்குறாங்க, அது எக்ஸ்ட்ரா கிடையாதுங்க, அது அவங்களுடைய ரைட்ஸ், சரிங்களா? அது வாங்கினா மட்டும்தான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும். இது கஸ்டமருக்கும் கொஞ்சம் ஆட்டோக்காரங்க சொல்லுங்கள், கஸ்டமரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இதுதான் விஷயம். ஓலா ஊபர் ரேப்பிடோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஆட்டோவுக்கும் கொடுத்துட்டு அவங்களே பைக் டாக்ஸி மெயினாக அந்த ரேப்பிடோ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ எல்லாருமே பண்ணுறாங்க. போர்ட்டர்லேருந்து ஓலா ஊபர்லேருந்து இல்லை வேறு ஒரு பேரில் வச்சு நிறைய கம்பெனிக்காரங்க இப்போ கஸ்டமரை போயிட்டு பைக்லேயே போய் ட்ராப் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அதனால் ஆட்டோக்காரங்க சுத்தமாக சவாரியே கிடையாது. இதில் வந்து காசு பார்த்து பழகிட்டாங்க. அதனால் இது பேன்லாம் பண்ணுவாங்களான்னு தெரியலை. இதை வந்து முறைப்படுத்திடுங்க. ஏன்னா நான் கட்டுற மாதிரியே அவங்க ஆட்டோக்காரங்க கட்டுற மாதிரியே அவங்க பைக்காரங்களும் எல்லோ போர்டு கொடுத்துருங்க. டேக்ஸ் கட்டட்டும், இன்சூரன்ஸ் கட்டட்டும், எஃப்சி பண்ணட்டும், எல்லாம் பண்ணட்டும். ஆட்டோக்காரங்களுக்கு ஒரு எண்ணம் இந்த பைக் டாக்ஸியை தடை பண்ணணும். ஏன்னா பைக் டாக்ஸி வந்து அனுமதி இல்லாமல் நடக்குது, சரிங்களா? பைக் டாக்ஸிக்கு எந்த விதமான அனுமதியுமே இது வரைக்கும் கிடையாது. அனுமதி இல்லாமல் தான் பைக் டாக்ஸி போயிட்டுருக்குது. ஆட்டோக்காரங்களுடைய கோரிக்கை என்னென்னா பைக் டாக்ஸியை தடை பண்ணணும். அப்புறம் ஆட்டோக்காரங்க மட்டும் எஃப்சி பண்ணணும், இன்சூரன்ஸ் பண்ணணும், டேக்ஸ் கட்டணும், எல்லாம் பண்ணணும். அவன் பைக்கில் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டு கொண்டு போயிடுவாங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக தானே. அதுக்கப்புறம் இந்த அரசாங்கத்தால் ஆட்டோக்காரங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த அரசு ஆட்சிக்கு வந்தோடனே பண்ண ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, பெண்களுக்கு இலவச பேருந்து அப்படின்னோடனே எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, இப்போ முதியோர்களுக்கு இலவச பேருந்து விட்டுருந்தாங்க.
இதற்கு முன்னாடி ஆட்சியில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை டோக்கன் கொடுத்துருவாங்க. எப்படின்னா ஒரு மாதத்துக்கு போகிறதுக்கு வரத்துக்கு ஒரு பாஸ் மாதிரி டோக்கன் மாதிரி கொடுத்துருவாங்க. அவங்க அந்த போகிறதுக்கு வரத்துக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அன்லிமிட்டடாக நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கலாம் அப்படின்னோடனே இவங்க ஏதோ சாட்டர்டே சண்டே வெளியே போகிறதுக்கு வரதுக்குலாம் ஆட்டோ யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் ஆட்டோக்காரங்களாம் நினச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க அன்லிமிட்டடாக கொடுத்தோன்னே அது ரொம்ப கஷ்டமாயிட்டாங்க. இதில் வந்து ஆட்டோக்காரங்க மிகப்பெரிய பாதிப்பு. ஏன்னா இப்போ ஒரு 10 சவாரி போகிறோன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோவில் ஒரு 10 சவாரி போகுதுன்னா அதில் 9 சவாரி லேடிஸ் தான். பெண்களுடைய பாதுகாப்பான ஆட்டோ தான் சிறந்த பாதுகாப்பான, லேடிஸ் தான் மேக்ஸிமம் போவாங்க. 10 பேர் சவாரி எடுத்துகிட்டு போகிறோன்னா அதில் 9 சவாரி பெண்கள் தான். இப்போ பெண்களுக்கு ஃப்ரீங்கும் போது மிகப்பெரிய அளவில் பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பெண்கள் வந்து பைக் டாக்ஸிலையும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மாற்றம் கீற்றம் ஏற்படுமோன்னு ஆட்டோக்காரங்க எல்லாம் ஆவலோடு இருந்தாங்க. ஆனால் அவங்க ஆவல் என்ன சொல்றதுன்னு தெரில. அடுத்தது ஏற்கனவே இருந்த ஒரு ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஆண்களுக்கும் இலவச பேருந்து அப்படின்னு. என்ன சொல்றதுன்னே தெரில. பாவம் ஆட்டோக்காரங்க நிலமைய கஷ்டம்தான். முதல்லலாம் சிட்டி பர்மிட்டு லிமிட் எல்லாம் இருந்துச்சு. முதல்ல வந்து ஒரு அங்கங்கே ஒரு சங்கம் மாதிரி இருக்கும், ஸ்டாண்ட் இருக்கும். அந்த சங்கங்கள் வந்து ஒன்றிணைஞ்சு போராட்டம் பண்ணுவோம், ஒரு ஒத்துமை இருக்கும். இப்போ இந்த ஓலா உபர் ரேபிடோவால் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி, யாருக்கும் யாரும் லிங்கே கிடையாது, எல்லாம் தனித்தனியாக போய்க்க. நீ ஸ்ட்ரைக்குங்கிறதே பாதி பேருக்கு தெரியாது. 10ஆம் தேதி இன்னைக்கு ஸ்ட்ரைக்கு, ஆனாலும் எல்லா ஆட்டோவும் ஓடிக்கிட்டு இருக்குது. இவங்களுக்குள்ள எந்த விதமான லிங்க் இல்லை. அப்படியே ஸ்ட்ரைக் பண்ணலான்னு தகவல் தெரிகிறது இல்லை. தகவலே அப்படியே தெரிஞ்சாலும் காலைல வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, அதான் வண்டி கிண்டி ஓடுதான்னு போயிட்டு அப்படியே பார்ப்பாங்க. பார்த்துட்டு சரி எல்லா ஆட்டோவும் ஓடுது, சரி நம்மளும் கிளம்புவோம், எல்லா ஆட்டோவும் ஓடுது, சரி நம்மளும் கிளம்புவோம், வீட்டில் இருந்து என்ன பண்ண கிளம்பிடுறது, அவ்வளோதானே தவிர இங்கே யாரும் போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு எந்த ஆட்டோக்காரரும் எண்ணம் இல்லை. இவங்களை வந்து ஒருங்கிணைக்கணும், அதுதான் இங்கே பெரிய சிக்கல். பூனைக்கு யார் மணி கட்டுறதுங்கிற மாதிரி இவங்க வந்து கார்பரேட்டை ரொம்ப டாக்டிஸாக பண்ணுறாங்க. எந்த ஒரு ஆட்டோக்காரங்களும் சிங்க் ஆகிடக்கூடாது. என்ன டெக்னாலஜி இருந்தாலும் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு போராட்டம் பண்ண முடியலை பாருங்கள். அது ஒரு பெரிய மைனஸ். அப்போ தான் அரசாங்கத்துக்கு தெரியும். ஏன் அரசாங்கம் பண்ண மாட்டேங்குன்னு நமக்கு தெரியலை. அது கார்பரேட்டுக்கும் அரசாங்கத்துக்கும் தெரிஞ்ச ரகசியம்தான். அவங்க மீட்டர் எலெக்ஷனுக்குள்ளே மீட்டர் ரேட்டை அப்டேட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும், பண்ணலைன்னா ரொம்ப கஷ்டம்தான். அடுத்தது யார் வந்தாலும் ஆட்டோக்காரங்க பாடு திண்டாட்டம் தான் போல இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு டெய்லி ஒரு ஆட்டோக்காரங்க லைஃப் எப்படி இருக்குதுன்னா, காலையில் ஆட்டோ எடுத்துப்பாங்க, எடுத்துகிட்டு நேராக போகிறது. காலைல மட்டும் கொஞ்சம் 2-3 நாள் அப்படியே வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே IT company பக்கமாக தூக்கிட்டு போய் அங்கே வச்சுருவாங்க, அவ்வளவுதான். அங்கே போயிட்டா சுத்தமாக ஆர்டர் வர்றது. அதோட நிப்பாட்டினது நிப்பாட்டினது தான், எந்த ஆர்டருமே கிடையாது. அதுக்கப்புறம் நீ அந்த ஏரியா விட்டு வெளியில் வந்தால் மட்டும்தான் ஆர்டரு. வந்துட்டு எங்கேயாவது மரத்தடி நிழல் நம்ம நிப்பாட்டலான்னு பார்த்தா நமக்கு முடியே ஒரு காருக்காரன் ஆட்டோக்காரன் அந்த மரத்தடி நிழல் நிப்பாட்டியிருப்பான். நம்மளே நிப்பாட்டிட்டு பார்த்தீங்கன்னா யோசிக்க தோணும், நம்ம ஆட்டோ ஓட்டத்தானே வந்தோம், மரத்தடி நிழலில் வண்டி நிப்பாட்டுறதுக்கு சண்டை போட்டு நிப்பாட்டிட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி. செல்லை பார்த்து பார்த்து ரீல்ஸு பார்த்து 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 செல்லை பார்த்தே வீணாக போயிடுவோம். வீட்டில் வேறு சாப்பாட்டுலாம் வேறு கட்டிக்கிட்டு வந்துடுவோம். அப்புறம் நம்ம வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போகிறாருங்கிற மாதிரி நாம் நம்ம ஓட்டி சம்பாதிக்க மாட்டோம். நம்ம பார்த்தா மரத்தடி நிழல்ல உட்காந்துட்டு ரொம்ப வெறுப்பாக இருக்கும், போவோம் ஒரு டீயை குடிப்போம். அதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு செல்லை நோண்டுறது ஒன்றும் ஒரு சத்தம் வராது. அப்படியே சத்தம் வந்தாலும் முணுக்குன்றதுக்குள்ளே போயிடும். உடனே சொல்லிட்டு ஏரியாவை மாற்றி மாற்றி போட்டு போட்டு இப்படியே கேஸு வீணாக போய் உட்காந்து உட்காந்து அப்படியே ஒன்று ரெண்டு சவாரி பொறுக்கி அப்படியே வீட்டுக்கு காசு கொண்டு போனால் அன்னைக்கு செலவு ஓடி போயிடும். இதில் எங்கே டியூவை கட்டுறது, எங்கே ஆட்டோவுக்கு ஓனர் ஆகுது, ரிப்பேர் பார்க்குது, எஃப்சி பார்க்குது, இன்சூரன்ஸ் பண்ணுறது, அப்பா ரொம்ப கஷ்டங்க. இப்படி தான் போயிட்டுருக்குது. இதில் எங்கடா காருக்காரங்களை பற்றி பேசலையே நினைக்கிறீங்களா? அவங்களெல்லாம் பேசவே முடியாதுங்க. அவங்களாம் வந்து கடவுள் தான். கடவுளால் கூட காப்பாற்ற முடியுமான்னு தெரில. அவங்க நிலமெல்லாம் அப்படி ஒரு நிலமை. ஏன்னா ஆட்டோக்காரங்க சண்டை போட்டுறோம், கொஞ்சம் எமோஷன் ஆகிடுது, ரிலாக்ஸ் ஆகிடுது. அவங்க அது கூட பண்ணுறதில்ல. எவ்வளோ அடிமட்ட ரேட்டாக இருந்தாலும் அவங்க பாட்டுன்னு ஓட்டிகிட்டே கேட்குறாங்க. 10 லட்ச ரூபா காரை வாங்கி 100 ரூபாய்க்கு ஓட்டுறதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி காருக்காரங்க நிலமை ரொம்ப மோசம். அது இல்லாமல் காருக்காரங்களாம் ஏற்கனவே ஸ்கெட்சு போட்டாங்க. ஏன்னா திடீர்னு மெட்ரோ வருதுன்னு பார்த்தா கார் ஓடினது எல்லாமே ஐடி கம்பெனியை பேஸ் பண்ணி தான். ஆனால் எல்லா மெட்ரோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட சிறுசேரியிலேருந்து டைடல் பார்க்லேருந்து பெருங்குடியிலேருந்து ராமாபுரம் கிட்டத்தட்ட எல்லா ஐடி கம்பெனியுமே லிங்க் ஆகிருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். அப்போ என்ன அர்த்தம், ட்ராவல்ஸுக்கு அதிகமாக செலவாகுது டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ். அதனால் மெட்ரோவுக்கு வந்து ஏதோ கார்பரேட்லாம் சேர்ந்து யாரை பார்த்து என்ன பண்ண முடியுமோ பண்ணி சென்னை ஃபுல்லாக எல்லா கார்ப்பரேட் கம்பெனிக்கும் லிங்க் ஆகுற மாதிரி மெட்ரோ ப்ராஜெக்டை போட்டு கொண்டு வந்துட்டாங்க. அப்படி பப்ளிக் சர்வீஸுக்காக கொண்டு வந்தாங்கன்னா இப்போ தாம்பரம் செங்கற்பட்டுலாம் மெயின், அங்கெல்லாம் இருக்காது. அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணியா தெரியும். இது ஏதோ ஐடி கம்பெனிக்காக மட்டுமே போட்ட மாதிரியே இருக்கும். அப்போ மெட்ரோலாம் வந்துட்டால் காருக்காரங்க நிலமை இன்னும் ரொம்ப மோசம். ஆட்டோக்காரங்களுக்கு ஒன்று மீட்டர் கட்டணம் ஏற்றணும், ஒன்று பைக் டாக்ஸியை தடை பண்ணணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் ஏதாவது நடந்தால் மட்டும்தான் ஆட்டோக்காரங்க நிலமையும், இல்லைன்னா நிலமை ரொம்ப கஷ்டம்தான். கஸ்டமராக புரிஞ்சுக்கிட்டு ஆட்டோக்காரங்களுக்கு நீங்களாக ஏதாவது பார்த்து கொடுங்க. ஆட்டோக்காரங்களும் சூழ்நிலையை சொல்லி ஓலா ஊபர் ரேபிடோக்காரங்க சொல்கிறது வந்து ரேட்டு ஃபிக்ஸடு கிடையாது. ஏன்னா ஆட்டோவுக்கு பெட்ரோல் போடுறது, கேஸ் போடுறதுலேருந்து அதுக்கப்புறம் ரிப்பேர் பண்ணுறது, maintenance, insurance, FC, tax, due கட்டுறது எல்லாமே நாங்கள் தான் உரிமையாளர், எங்களுக்கு தான் உரிமை இருக்குதுங்க. அவங்க வெறும் புரோக்கர் மட்டும்தான், எங்கள்கிட்ட கமிஷன் வாங்கிட்டு போகிற ஏஜென்ட்டு மட்டும்தான் அவங்க. கிட்டத்தட்ட புரோக்கர், அது ஒரு புரோக்கர் ஆப், அவ்வளோதான் அப்படின்னு கஸ்டமர்கிட்ட எடுத்து சொல்லுங்கள், கோவமாக பேசாதீங்க. அதே மாதிரி பிக்கப்லாம் ஃப்ரீங்க, எங்களுக்கு பிக்கப்புக்கு காசே கிடையாதுங்க, அதெல்லாம் எந்த கிலோமீட்டருமே வர்றது கிடையாது அப்படின்னு எடுத்து சொல்லுங்கள்.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். இன்னும் ஆட்டோக்காரங்க பிரச்சனை எதுவும் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. அதே மாதிரி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன், ஆட்டோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆட்டோ வாங்கலாம்னு ஆட்டோ வாங்கினதெல்லாம் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் டியூ கட்ட முடியாமலாம் ரொம்ப கஷ்டமாகி போச்சு. வாங்குறதெல்லாம் கெத்தாக போடுவோம், கதற கதற தூக்கிட்டு போனதெல்லாம் போட முடியாது பாருங்கள். எல்லா நிலமையும் அப்படி தான். Thank you. Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.